என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
சார், ஏதோ ஹாஃப் அன் ஹவராக பார்த்துட்டு இருக்காங்க சார். என்னன்னு கேட்டால் சொல்லணும்.
என்னடா அது? என்ன என்ன இது?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
சார், இது வந்து மினி பிசி சார்.
மினி பிசியா? என்ன மினி பிசினா புரியல எனக்கு.
அந்த மினி பிசி என்னன்னு சொல்கிறேன் வாங்க. இவ்வளோ கை கடக்கமாக சின்னதாக இருக்குது. இது ஒரு ஹார்ட்வேர். அண்ட் then இந்த ஹார்ட்வேர் பேர் தான் Raspberry Pi. இந்த சின்ன ஹார்ட்வேர் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா, mini controller, mini PC, robotics, brain மாதிரியான ஐஓடி ப்ராஜெக்ட்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஐயோ, அவஸ்தைப்படுறானே.
எங்கே மாற்றுறது?
வெயிட் வெயிட், இதை இங்கே போடக்கூடாது.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
இதை வந்து இந்த இதில் எஸ்டி கார்டு ஸ்லாட்டில் தான் வந்துட்டு இன்சர்ட் பண்ணணும். இதை பற்றி உனக்கும் சொல்கிறேன், உங்களுக்கும் சொல்கிறேன். எஸ்டி கார்டை வந்து இப்போ இன்சர்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இதில் இருக்க காம்பனன்ட்ஸை ஒவ்வொன்றா இப்போ பார்க்கலாம். இது வந்துட்டு மினி HDMI board. இதில் வந்துட்டு எக்ஸ்டர்னல் டிவைசஸ் வந்துட்டு மானிட்டர், டிவி அந்த மாதிரி டிவைசஸை வந்துட்டு மினி HDMI to HDMI கேபிளை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு மைக்ரோ USB-B. இது வந்துட்டு எக்ஸ்டர்னல் டிவைசஸ், கீபோர்ட், மவுஸ் இந்த இது கூட கனெக்ட் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் இது வந்துட்டு பவர் போர்ட். இதில் வந்துட்டு 5 வோல்ட் பவர் கொடுத்து நம்ம இந்த பை வந்துட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இது வந்துட்டு கேமரா ஸ்லாட். இதில் வந்துட்டு நம்ம கேமராஸ் அட்டாச் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் இது வந்து பின்ஸ். இந்த பின்ஸில் வந்து sensors like IR sensor, PIR sensors and actuators, relay, buzzers, LED.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இந்த எல்லாத்தையுமே வந்து கனெக்ட் பண்ணி நம்மளால யூஸ் பண்ணிக்க முடியும்.
என்னடா இவ்வளோ விஷயம் பேசிட்டு இருக்கீங்க இதை பற்றி? இதில் அவ்வளோ விஷயம் இருக்கா?
ஆமாங்க சார், இதில் நிறைய விஷயம் இருக்குது. இதுக்கு மேலேயே நிறைய விஷயம் இருக்குது.
என்னடா இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. இதை பற்றி இன்னும் நிறைய விஷயம் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கு.
அப்கமிங் வீடியோஸில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
Upcoming videosல